இவங்க தான் அம்மா. இந்த மில்லோட ஓனர் இவங்க தான்.
ஓகே.
பட் இந்த மில்லு திருப்பூலாக்கு முன்னாடியே 2 மாசம் முன்னாடி இறந்துட்டாங்க. அந்த அவமானத்தோடயே ஒரு 2 மாசத்துல சில பேர் செஞ்ச சதினால அம்மா அவமானம் தாங்க முடியாம இறந்துட்டாங்க.
ஓகே பிரதர், ஃபீல் பண்ணாதீங்க எதுவும் எல்லாம்.
சரிதான், பட் இருந்தாலும் செய்யாத குற்றத்துக்கு அது சுமையை சுமக்கவா அது வலிக்கிறது கொஞ்சம் கூடுதலாக இருக்கு.
ம். ஓகே.
வாழ்நாள மறக்க முடியல.
ம்.
அதனாலதான் அந்த பணத்து மேல உள்ள எனக்கு ஒரு இது வந்தது வேகம்.
ம். ம். ம்.
நிறைய சம்பாதிக்கணும், ஏழை எளிய மக்கள் நிறைய செய்யணும்.
ம். ம்.
ஆல்ரெடி இந்த பெரம்பலூர்ல 2-3 ட்ரஸ்ட்லாம் இருக்காங்க, குழந்தைகள் ட்ரஸ்ட்.
ம். ஓகே.
அதனால் மாதம் மாதம் என்னால் முடிஞ்ச ஒரு பங்குல ஒரு ஷேர் வந்து டொனேட்லாம் பண்ணிக்கிட்டு என்னால் முடிஞ்ச ஏழை எளிய மக்களுக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ம். ம்.
அம்மா டீ கடை வச்சிருக்கும் போது அந்த ரோட்டில் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க போவாங்க, அரசு இருப்பாங்க.
ம். சரி. ஓகே.
அப்போ கூப்பிட்டு இட்லி எல்லாம் கொடுப்பாங்க.
ம். ம்.
அப்போ நான் சத்தம் போடுவேன், ஏமா கம்பி கம்பி எடுத்து அடிச்சுட்டாரா என்னமா பண்ணுவாங்க, பாம்பா யார் பெற்றவங்கள அப்படிம்பாங்க.
ம்.
ஸோ அதனால எங்கள் அம்மா ஞாபகம் நான் நம்ம டெம்போல எங்கேயாவது போகும்போது யாராவது ஒருத்தரை பார்த்தா டக்குன்னு இருக்கிற காசு எடுத்து கொடுத்து சாப்பிட சொல்றது, செலவு வச்சு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறது.
ம். ம். ம்.
அது அவங்களுக்கு இல்லை, அவங்களுக்குள்ள செலவை நம்ம யாருக்கா பண்ணணும்.
சரி.
ஸோ ஒரு 10 பேருக்கு பண்ணுவோமே அப்படின்னு ஒரு உள்நோக்கு பார்வையோட பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. சந்தோஷம் பிரதர்.